Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு மறைசாட்சி புனித புளோரியன் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புளோரியன் என்பவர் கிபி இருநூத்தி ஐம்பதுல ஆஸ்திரிய தேசத்துல பிறந்தவர். இயல்பிலேயே ஒழுக்கம், நேர்மை மற்றும் சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்த ஒரு காரணத்தினால் ரோமை பேரரசனுடைய ஒரு படை வீரராக இவர் உயர்கிறார். அதற்கு பிறகு அந்த படைப்பிரிவினுடைய தலைவராகவும் இவர் உயர்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் அரசன் தியோக்லேஷியன் என்பவன் அரசனுடைய அந்த அரண்மனை மர்மமாக எரிந்து போன ஒரு சூழல்ல இந்த அரண்மனை எரிந்ததற்கான காரணம் கிறிஸ்தவர்கள் என்று பொய்யான ஒரு குற்றத்தை சாட்டி கிறிஸ்தவர்களை கொன்று குவித்த ஒரு நேரம். இந்த புளோரியன் வாழ்ந்த அந்த பகுதியில் கிறிஸ்தவர்களை ஒன்று சேர்த்து அவர்களை கொலை செய்ய அரசன் ஆளுநன் மூலமாக புனித புளோரியன் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அன்புமிக்கவர்களே, குற்றம் செய்யாத கிறிஸ்தவர்களை நான் கொலை செய்ய முடியாது, காரணம் நானும் ஒரு கிறிஸ்தவன் அப்படி என்று தன்னுடைய விசுவாசத்திற்கு அந்த இடத்துல சான்று பகர்கிறார். இவர் ஒரு படைப்பிரிவின் தளபதியாக இருந்த ஒரு காரணத்தினால் இவரை உடனடியாக கொல்லாமல் இவரிடத்துல மறைமுகமாக பேரம் பேசுகிறார்கள். நீ இயேசுவை மறுதளித்து விட்டால் உனக்கு இன்னும் உயர் பதவியும் இன்னும் நிலபுலன்களும் கிடைக்கும் என்கிற ஆசைக்கு இணங்க மறுத்து இயேசுவுக்கு சாட்சியம் பகர்ந்த புனித புளோரியனை பல முறை கொடுமை செய்து சாட்டையால் அடித்து தீக்கு இரையாக்கி கடைசியில கழுத்துல ஒரு எந்திரக்கல்லை கட்டி அவரை வந்து ஒரு ஆற்றில தூக்கி போட்டார்கள் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கையில நடந்த பல புதுமைகள்ல ஒன்று, ஒரு நகரம் எரிந்து கொண்டிருந்த பொழுது இவர் இயேசுவினுடைய திருப்பெயரால் சிலுவை அடையாளம் வரைந்து, தண்ணீரின் மீது சிலுவை அடையாளம் வரைந்து ஒரு சிறிய பக்கெட் தண்ணி மூலமாக அந்த நகரத்தினுடைய தீயை முற்றிலும் இவர் அணைத்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, தீயணைப்பு படை வீரர்களுடைய பாதுகாவலராகவும் இந்த புனித புளோரியன் அறியப்படுகிறார். இந்த புனித புளோரியனுடைய வாழ்வு என்பது நமக்கு ஒரு சான்றான வாழ்வு.
எத்துணை துன்பம் நேர்ந்தாலும், எவ்வகை இக்கட்டான சூழல் நம்முடைய வாழ்வில் நம்ம எதிர்கொண்டாலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்கிற விசுவாசத்தோடு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் இயேசுவுக்கு சான்று பகர இந்த புனித புளோரியன் அவர்களுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களை, சமீபத்தில் செய்தித்தாட்களில் ஒரு தலைப்பு ஒன்று வந்தது. இந்திய மகள்கள் தோற்று போனார்கள், The Daughters of India Failed அப்படிங்கிற ஒரு செய்தி துணுக்கு வந்திருந்தது. அதில் சென்று வாசிக்கிற பொழுது இந்தியாவில் இந்த மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டம் பல மாதங்களாக நடந்ததை நம்ம அறிவோம். அதாவது அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடத்தப்பட்டதாக அந்த துறையினுடைய தலைவர் மீது அவர்கள் வழக்கு தொடுக்க சொல்லி, அந்த அமைச்சரை நீக்க சொல்லி பல மாதங்கள் போராட்டம் செய்தார்கள் அங்கிருந்த பெண்களும் ஆண்களும். ஒரு கட்டத்தில் தங்களுக்கு அரசு கொடுத்த பதக்கங்களையே திருப்பி கொடுத்து எங்களுக்கு நீதி கிடைக்காத வரையில் இந்த பதக்கங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று இரண்டு மூன்று மாதங்களாக அவர்கள் போராட்டம் செய்தார்கள். உலக நாடுகளிலிருந்து பலர் மல்யுத்த வீராங்கனைகள் சார்பாக பலர் குரல் எழுப்பினார்கள். ஆனால் கடைசி வரையில் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. அந்த சூழலில் சமீபத்தில் ஒரு செய்தி, எந்த துறை தலைவர் மீது அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி போராட்டம் செய்தார்களோ அந்த துறை தலைவருடைய மகனுக்கு அந்த பகுதியில் எம்பி தேர்தலுக்கான சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோமோ அவர் இன்றைக்கு மறுபடியும் எங்களுக்கே அமைச்சராக வரப்போகிறார், அல்லது அவர் மறுபடியும் இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறார் அப்படி என்று இத்தனை மாதங்கள் நாங்கள் போராடியது முற்றிலும் வீண் அப்படி என்று அழுகையோடும் கண்ணீரோடும் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, அந்த பெண்களுடைய பார்வையில் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், நாங்கள் இந்த நாட்டுக்காக தானே உழைத்திருக்கிறோம், எங்களுக்கு வேதனையை கொடுத்த ஒருவரை தண்டிக்க சொல்லி தானே கேட்டோம், நடவடிக்கை எடுக்க சொல்லி தானே கேட்டோம். ஆனால் அவரை தண்டிப்பதற்கு பதிலாக அவருடைய மகனுக்கு நீங்கள் ஒரு பதவி உயர்வை கொடுப்பது போல இந்த செயலை செய்திருக்கிறீர்களே அப்படி என்று மிகவும் சோகத்தில் இருப்பதை நான் அந்த செய்தியில் பார்த்தேன். நம்முடைய அன்றாட வாழ்வில், திருச்சபையில், குடும்பங்களில், பணி செய்கிற இடங்களில் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை நம்மில் பலருக்கு எழும். ஃபாதர், நீங்கள் பேசிகிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு தோணுது, இந்த மே மாதம் டிரான்ஸ்ஃபர் டைமு, ஃபாதர்ஸு சிஸ்டர்ஸுக்கு பணித்தலங்களில் பங்கு தலங்களில் இருப்பவர்களுக்கு மாற்றல், புதிய பொறுப்புகள் எல்லாம் கொடுக்கப்படும். ஒரு சில இறை பணியாளர்கள் அல்லது ஒரு சில அருட்சகோதரிகள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, எங்கள் சபையில் அல்லது நான் பணி செய்கிற இந்த இடத்துல வந்து நல்லவங்களுக்கு காலம் இல்லை, நல்ல மக்கள் பணி செய்கிறவங்க, ஆன்மீகத்தில் ஆர்வமாக இருக்கிறவங்க, நல்ல பக்தி உள்ளவர்கள், விசுவாசமானவர்கள், ஒழுக்கமானவர்கள், அவர்கள் ஒதுக்கப்படுவதும் அவர்களுக்கான பணி செய்ய இடங்கள் கிடைக்காமல் போவதும், ஆனால் வெறும் வாய் வார்த்தையால் மாயாஜாலம் காட்டுபவர்களுக்கு பெரிய பதவிகளும் உயர் பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கப்படும் பொழுது என்ன நடக்குது ஃபாதர், இது பணி செய்ய தயாராக இருக்கிற எங்களுக்கு இப்படி ஏன் அநியாயம் நடக்கணும் அப்படி என்று இந்த இறை பணியாளர்கள் அல்லது துறவிகள் மத்தியில் இன்றைய ஒரு காலகட்டத்தில் ஏன் நல்லவர்கள் அடையாளப்படுத்தப்படுவதில்லை என்கிற ஏக்கம் இருக்கிறது. அதே போல் பணி செய்கிற இடங்களில் பொதுநிலையினருக்கு, ஃபாதர் நான் கஷ்டப்பட்டு இந்த கம்பெனிக்காக வேலை செஞ்சேன், உயிரை கொடுத்து இந்த கம்பெனிக்காக நான் பணி செய்தேன், எவ்வளோ தியாகங்கள் செய்திருக்கிறேன், ஆனால் எனக்கு பதவி உயர்வும் கிடைப்பது கிடையாது, நான் அடையாளப்படுத்தப்படுவதும் கிடையாது. மாறாக தீயவர்கள், குறுக்கு வழியில் வர நினைப்பவர்கள், இந்த நான் பணி செய்த இடத்துக்கே துரோகம் செய்தவர்கள் இன்றைக்கு எனக்கே அதிகாரியாக அமர்ந்திருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது ஏன் அநீதி வளர்க்கப்படுகிறது, ஏன் நீதி ஒழிக்கப்படுகிறது, ஏன் நல்லவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், ஏன் தீயவர்கள் என்னாலும் உயர்த்தப்படுகிறார்கள் அப்படி என்கிற மன உளைச்சலை இன்றைக்கு பலரிடத்துல நம்ம பார்க்கலாம். மூன்றாவதாக நம்முடைய குடும்பங்களில் அல்லது நம்முடைய உறவுகளில் தியாகம் செய்பவர்கள், உழைப்பவர்கள், எல்லோருக்கும் உதவி செய்பவர்கள் எப்பொழுதுமே ஏமாளிகளாக பார்க்கிற ஒரு சூழலையும், முன்னுக்கு பின் முரணாக பேசி பின்னால குறை சொல்லி மற்றவர்கள் முன் நல்லவர்களாக நடிப்பவர்கள் உறவுகளில் நல்லவர்களாக பார்க்கப்படுவதும் ஏன் ஃபாதர்? இந்த உலகத்தில் ஏன் இப்படி அநீதி தழைத்து ஓங்குகிறது, ஏன் நீதி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போகிறது, கடவுள் நல்லவர்கள் பக்கம் இல்லாமல் ஏன் தீயவர்கள் பக்கம் இருக்கிறார்கள் அப்படி என்கிற அடிப்படையான ஒரு குழப்பம் அல்லது அடிப்படையான ஒரு மன உளைச்சல் நம்மில் பலருக்கு இருக்கும். அதற்கு விடையாகத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கருத்தை நமக்காக கூறுகிறார். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன் என்னை வெறுத்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தி இருக்கும். நம்முடைய கேள்விக்கான மன உளைச்சலுக்கான பதிலை இறைவன் இன்றைக்கு நமக்கு தந்துவிட்டார். அன்புமிக்கவர்களே, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் உங்களை வெறுப்பதற்கு முன் அது என்னை வெறுத்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இயேசுவின் சார்பாக நம்ம இருக்கிற பொழுது இயேசுவினுடைய மதிப்பீடுகளான அன்பு, மன்னிப்பு, பிறரன்பு, இரக்கம், நீதி இவற்றில் வாழ்பவர்களை இந்த உலகம் வெறுக்கும். காரணம், இயேசுவை அது வெறுத்தது. ஆனால் தீயோனுடைய பண்புகளான பகைமை, வெறுப்பு, சுயநலம், ஒழுக்கக்கேடான செயல்கள் இவற்றை சார்ந்தவர்களை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். காரணம், அவை தீயோனுடைய பண்புகள் என்பதை இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புமிக்கவர்களே அன்புமிக்கவர்களே கிராமங்களில் ஒரு பழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. கிடா வெட்டுதல் அப்படி சொல்லுவார்கள். நம்முடைய பிரமத சகோதரர்களுடைய பாரம்பரியத்திலும் இந்த கிடா வெட்டுதல் அல்லது நேர்ந்து விடுதல் என்கிற ஒரு பழக்கம் இருக்கிறது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கூட பல இடங்களில் இந்த கிடா அல்லது கோழி நேர்ந்து விடுதல், கிடா வெட்டுதல் என்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருப்பார்கள். அந்த கிடா வெட்டுகிற சூழலில் சாமி கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாமி கடாவை வீட்டில் நல்லா வளர்ப்பாங்க.
அந்த சாமி கிடாவை வெட்டுவதற்கு முந்தின நாள் அதை நல்லா குளிப்பாட்டி அந்த சாமி கிடாவுக்கு மாலையெல்லாம் போட்டு போய் ஃபாதர்கிட்ட ஜெபம் சொல்லி மந்திரிச்சு தான் அந்த சாமி கிடாவை வெட்டுவாங்க. இது எல்லா இடத்துலையும் வழக்கமாக நடக்கிற ஒரு செயல்தான். அன்புமிக்கவர்களே, அந்த வெட்டப்படுகிற சாமி கிடாய்க்கு கிடைக்கிற மரியாதையை வைத்து கொண்டு மற்ற ஆடுகள் ஐயையோ இவனுக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, இவனை மட்டும் ஊர்வலமாக கூட்டு போகிறாங்களே, இவனுக்கு மட்டும் குளிப்பாட்டுறாங்களே, இவனுக்கு மட்டும் மாலையெல்லாம் போடுறாங்களே, இவனுக்கு மட்டும் ஃபாதர் வந்து மந்திரிச்சு விடுறாரே அப்படிங்கிற ஏக்கத்தில் இருந்தால் அந்த கிடாய்களுக்கு கடைசியில் உண்மை தெரிய வரும். இந்த மாலை மரியாதையை பெற்ற கிடா வெட்டப்படும் என்பது மற்ற ஆடுகளுக்கு தெரியாது. இதே போல தான் இந்த உலகத்தினுடைய பார்வையில் மதிப்பும் உயர்வும் செல்வமும் செல்வாக்கும் பெற்றவர்கள் நிச்சயமாக தீயோனுக்காக பலியாவார்கள் என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் நமக்காக பலியான நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த செம்மறி ஆட்டுக்குட்டின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நமக்கு நிச்சயமாக நிலை வாழ்வு உண்டு, மீட்பு உண்டு. அவரை முகமுகமாக தரிசிக்கிற பாக்கியத்தை நாம் நித்தியத்திற்கும் பெறுவோம் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாய் இந்த உலகம் நம்மை வெறுக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். இந்த உலகம் நம்மை வெறுக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கு நெருக்கமானவர்கள். இந்த உலகம் நம்மை ஒதுக்குகிற பொழுது ஆண்டவர் நம்மை அரவணைத்துக் கொள்கிறார் என்கிற எண்ணத்தோடு இந்த உலகில ஒளியின் மக்களாய், ஆசீர்வாதத்தின் மக்களாய், இயேசுவின் பிள்ளைகளாய், அவருடைய சாட்சிகளாய் வாழ இன்றே முடிவெடுப்போம். இயேசுவின் சாட்சிகளாய் ஒவ்வொரு நாளும் வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.